ஹலோ.
ஏங்க, எங்க இருக்கீங்க? எப்பங்க வருவீங்க? சாயங்காலம் அத்தை வராங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சீக்கிரமா வந்துருங்க சாயங்காலம். உங்களுக்கு பிடிச்ச வடையும் பால் பாயசமும் செஞ்சு வைக்கிறேன். ஓகேங்க, I love யூங்க. நீங்கள் திருமணம் ஆகாதவரா? இது போன்ற அன்பான வாழ்க்கை துணை அமைய தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீமுருகன் திருமண தகவல் மையம், புதுக்கோட்டை. நன்றி.
Excuse me ma'am.
Yes, come in.
Thank you ma'am. Ma'am.
இங்க வா.
எதுக்கு மேம் என்னை போட்டு அடிக்கிறீங்க?
ஆமா, இது கிளாஸுக்கு ஒரு டைம் ஆயுது. இவ்வளவு லேட்டா வந்தா உன்னை அடிக்காம கொஞ்சுவாங்களா?
மேம், நான் பக்கத்து கிளாஸ் மேம், சாக் பீஸும் டஸ்டரும் வாங்க வந்தேன்.
பேசி வாங்க வந்தியா?
இந்தாங்க.
போ, போ.
வாங்க.
சார்.
என்ன தம்பி, கார்த்தி ரெண்டு பெங்களூர் இல்லையா?
சார், இந்த மாசத்துல வேலையே சரியில்லை சார். இந்த 2-3 நாள் தான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சார். வர முடியாது சார் நான்.
ஐயோ, காசா முக்கியம்? ஜாலியா இருக்கிற காசு பணம் தேவையில்லை. கிளம்பி வா போவோம்.
வண்டிக்கு மாசம் மாசம் கட்ட வேண்டிய இஎம்ஐ லோன் டேட் முடியும் போது போன்ல இருக்க யாருக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு மனசு வலிக்குமே, அதை அனுபவிச்சிருக்கீங்களா? அப்பா ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டாங்கப்பா, நான் மட்டும் கட்டலப்பா அப்படின்னு உங்க பையன் வந்து உங்ககிட்ட கேட்டிருப்பானே, அதை அனுபவிச்சிருக்கீங்களா நீங்க? வீட்டுக்காரமா எங்க தேதி 15 ஆச்சு, என்ன வீட்டு வாடகை கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது ஒரு மனசு வலிக்குமே, அதை அனுபவிச்சிருக்கீங்களா நீங்க? ரொம்ப சொந்தக்காரங்களை யாரையா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு இன்னும் 2 நாள்ல பணம் ரெடி பண்ணுங்க, ஆபரேஷன் பண்ணணும் டாக்டர் சொல்லும்போது மனசை அழுதுகிட்டே வெளியே வந்திருக்கீங்களா நீங்க? ஒரு நேரம் சாப்பாட்டு செலவு குறைக்கிறதுக்காக ஒரு டீயும் பண்ணும் சாப்பிட்டுட்டு உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்கீங்களா நீங்க? மாசம் பிறந்து 15 நாள் தான் இருக்கும், வாங்கின சம்பளம் எல்லாம் காலியா இருக்கும். அடுத்த 15 நாள் எப்படி ஓட்டுறோம் அப்படின்னு கவலைப்பட்டிருக்கீங்களா நீங்க? 40,000 ரூபாய் பென்ஷன் வாங்குறவங்களுக்கு அந்த வழியெல்லாம் தெரியாது சார்.
ஏங்க, இப்போ ஒரு கேம் சொல்ல போறேன்.
ஆ.
ஓகே பண்றீங்களா?
ம்.
இப்போ 4 3 2 1 இந்த காயின்ஸ் இப்படி இருக்கு இல்லையா, இதை அப்படியே தலைகீழா ஆப்போசிட்ல 4 3 2 1 அப்படி கொண்டு வரணும்.
ம். ம். ம்.
ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், மூணே மூணு மூவ் தான்.
ம்.
முடியுமா?
3 காயின் தான் நகர்த்தணும்.
3 தான் மாற்ற முடியும். பண்றீங்களா?
எவ்வளோ பெட்டு?
100 ரூபா.
எடு.
நிஜமாவா?
நிஜமா.
இருந்தாங்க.
100 ரூபா பெட்.
ம்
மூணே மூணு.
ம்.
வச்சா.
எப்பா கொஞ்ச நேரம் இந்த கிரிக்கெட் சேனல் வைப்பா.
வைக்க முடியாது,
இப்போ வைக்கிறியா இல்லையா?
வைக்க முடியாது. என்ன பண்ணுவ?
ஒரடி பார்த்துக்கிறேன்.
என்னத்தை பாத்துக்குவ?
நீ வைக்கிற சேனலே பார்த்துக்கிறேன்.
யார் நீயா? அது என்னமா இப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
தெரியாம இந்த கம்பெனில வந்து சேர்ந்து தொலைஞ்சிட்டோம். சி கருமம். இதை நொட்டு.
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும்னு நினப்பு இருக்கா இல்லையா? காலையில ஒருத்தி எந்திரிச்சு எத்தனை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சோறாக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்ட்டு இருக்கியா? விடிஞ்சு எந்திரிச்சு அந்த போனை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க. போனை கண்டுபிடிச்சவங்க கூட இவ்வளோ நேரம் போன் நோண்டிட்டு இருக்க மாட்டான். உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்றது?
அடுத்த நாள் அதிகாலை 5 மணி. இன்னைக்கு கௌசி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிக்கிறோம், சமையல்லாம் பண்ணுறோம், பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்புறோம். தம்பி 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 முகில எந்திரிசாமி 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 குளிக்கலாம். உங்கள் அம்மா என்ன அத்தனை திட்டு திட்டுறா சாமி. ஆ சீக்கிரம் சாப்பிடுங்க, நான் போய் சப்பாத்தி போடுற மதியானத்துக்கு. இன்னைக்கு அம்மா எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். வா அம்மா சொல்லிட்டு போகலாம். கௌசி இங்கே பசங்களை நானே கிளப்பிட்டேன், ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம், பாய்.
என் முண்டம், இன்னைக்கு ஸ்கூல் லீவு.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நீ என்ன அப்படி சொல்லுவ?
நான் உண்மைத்தானே சொன்னேன்.
சம்பாதிக்கிற திமிரடி உனக்கு, சம்பாதிக்கிற திமிரில் என்ன பேசிட்டு இருக்கிற.
நான் சொன்னது இப்போ உண்மைன்னு உனக்கு நிரூபிச்சு காட்டவா?
வாங்க நிரூபிச்சு காட்டுவாங்களா?
இரு உன்னைய.
பெரிய பொண்ணு.
ஆட்டோ அண்ணா, அண்ணா பஸ் ஸ்டாண்ட் போகணும், எவ்வளவு?
100 ரூபாம்மா.
அண்ணா என் வீட்டுக்கார் வரணும்.
அதுக்கெல்லாம் காசு இல்லாமா வரலாமா?
பாத்தியா, நீ 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னேன்ல, கரெக்டா?
பூவென்று முல்லை கண்டு புரியாமல் நின்றே நின்று.
ஏங்க நான் வந்துட்டேன், கிளம்புங்க.
ஏறி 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 சீக்கிரம். அடே சாவி டேபிள் இருக்கு, போய் பார்த்துட்டு வா.
ஷோ, ஏங்க, சாவி டேபிள்ல தாங்க இருக்கு. சாப்பிட்டுட்டு தானே வர சொன்னீங்க.
நம்ம யாரா இருந்தாலும் ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. நம்ம கருவுல உருவாகின அந்த நொடி நம்மளோட வாழ்க்கை எழுதி முடிக்கப்பட்டது. இதை யாருனாலையும் மாற்ற முடியாது. நம்மளோட அப்பா அம்மா யார், நம்ம கூட பிறக்க போறவங்க யார், நம்ம என்ன சாப்பிட போறோம், என்ன படிக்க போறோம், என்ன வேலைக்கு போறோம், நம்மளோட வருமானம் எவ்வளவு, நம்மளோட காதலன் காதலி யார், நம்மளோட வாழ்க்கை துணை யார், என்னென்னலாம் சொத்து சேர்ப்போம், நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், நம்ம பேரம்பேத்தியை பார்ப்போமா, நம்மளோட மரணம் எப்படி இருக்கும், எல்லாமே எழுதி முடிக்கப்பட்டது. இதை நம்ம யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. அதை பத்தி கவலைப்படவும் கூடாது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட எண்ணங்களை நல்லதா வச்சுக்கணும், நம்ம சிந்தனைகளை நல்லதா வச்சுக்கணும், 4 பேருக்கு உதவி செய்யணும், அது செஞ்சா போதும். அதே போல ஒரு சிலர் சின்ன சின்ன தப்பெல்லாம் செய்வாங்க, அது வெளியே தெரியல அப்படின்னு கொஞ்சம் பெருசா செய்வாங்க. ரொம்ப நாள் செஞ்சு முடிச்சுட்டு ஓகே செஞ்ச தப்பெல்லாம் போதும் அப்படின்னு விடலாம்னு நினைப்பாங்க. அப்பதான் ஆண்டவன் அவரோட ஆட்டத்தை ஆரம்பிப்பான். குடிக்கல.
உனக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே வராதா? ஆ? குடிச்சிட்டு வராதேன்னா கேட்கவே மாட்டியா? அவனுங்களோட சேர்ந்து ஊர் சுத்துறது மட்டும்தான் உனக்கு வேலையா?
இதெல்லாம்
குறுக்க பேசாத, குறுக்க பேசினா எனக்கு கெட்டவா வந்துடும் பாத்துக்க. வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன்.
வந்துரும்பா, கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்.
வாடா வா.
நமஸ்தே பையா, நமஸ்தே. உங்களை நினைச்சா நம்மளுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. நம்மளுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், படிக்க தெரியாது. இங்கிலீஷ் நெய் மாலும், ஹிந்தி எழுத படிக்க தெரியும், பௌத் அச்சா பௌத் அச்சா. ஆனா தமிழ்நாட்டுல எங்க போறது, யாரை கேட்கறதுன்னு வழி தெரியாம தடுமாறிக்கிட்டு இருந்தோம். நிம்மல் 50 வருஷமா தமிழ்நாட்டுல யாரும் ஹிந்தி படிக்க கூடாதுங்கிற கொள்கையோட இருந்தாலும் நம்மளுக்காக நம்ம ஹிந்தியும் சேர்த்து எல்லா பக்கம் எழுதி வச்சிருக்கீங்க. உங்களோட படா மனசு யாருக்கு வரும் தலைவா? Thank you ji, thank you ji, thank you ji. அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட்.
ஹலோ, என்ன சனிக்கிழமையாச்சும் இருக்கிற எல்லா தொண்டுகளும் சேர்ந்து ஊரை சுத்த போவீங்க, இன்னைக்கு என்ன எங்கேயுமே போக்கானா?
ஏ, இப்பெல்லாம் நாங்கள் எங்கேயும் போகிறதில்ல தெரியுமா?
நம்பிட்டோம். நிஜமாவா?
சத்தியமா.
நம்பிட்டேன். பண்ணிட்டான்ல, யார் பண்றது?
ஸ்ரீராம்.
அட்டன் பண்ணி லவுட் ஸ்பீக்கர்ல போடு.
ஹலோ,
ஏய் மாப்ள, என்னடா பண்ற?
லவுட் ஸ்பீக்கர்ல ஃபோன் பேசிட்டு இருக்குண்டா, பக்கத்துல கௌசி இருக்கு.
ஏங்க என்னங்க போட்டோல பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு, நேர்ல வந்திருக்கிறது ஒரு மாதிரி இருந்திருக்கு.
ம், அப்படித்தான் இருக்கும்.
ஐயோ ஏங்க இந்த சேலைக்கு ரிட்டர்ன் ஆப்ஷன் கூட இல்லைங்க, இப்ப என்னங்க பண்றது?
ரிட்டர்னுக்குலாம் வழியே இல்லை, வந்தால் அனுபவிச்சு ஆகணும், வேற வழியே இல்லை.
என்ன நீங்க வாட்டுக்கு ஆமா சாமி போட்டுக்கிட்டே இருக்கீங்க?
நாங்கெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏமாந்துருக்கோம். ஃபோட்டோவில் ஒன்றை பார்த்து நேரில் வந்து ஒன்று வச்சு ஏமாந்துருக்கோம்.
நீங்க ஏமாந்துருக்கீங்களா?
ஆமாம்,
எந்த கம்பெனி?
அது வந்து
ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு.
அம்மா கொஞ்ச நேரம் போ, நாங்க பார்த்து தானே.
தரமாட்டேன், போய் ஹோம்ஒர்க்கை பண்ணு போ.
அம்மா இப்ப போன் தருவீங்களா இல்லையா?
டேய் இது ஏன் போனுடா, அதை குடுக்கணுமா வேண்டாமா நான் தான் முடிவு பண்ணணும். முதல்ல போய் உன் ஹோம்ஒர்க்கை பாரு போ.
இது ஏன் ஹோம்ஒர்க்கு? எழுதணுமா வேண்டாமான்னு நான் தான் உங்களுக்கு பண்ணணும், நீங்க இல்ல.
உன்னை சொல்லி தப்பு இல்லை, இல்ல அவங்கள சொல்லணும். அங்க பாரு
அக்கா வாங்க வாங்க வாங்க, என்ன வேணும்?
என்ன இருக்கு.
எல்லாமே இருக்கா? இட்லி, புரோட்டா, தோசை, பொங்கல், பூரி, சப்பாத்தி, உத்தப்பம்.
5 புரோட்டா பார்சல் பண்ணுங்க.
புரோட்டாவா? ஏப்பா அக்கா வாங்கி புரோட்டா பார்சல்.
அம்மா புரோட்டா எத்தனை ரூபா ஒண்ணு?
சாதா புரோட்டா 10 ரூபா, ஸ்பெஷல் புரோட்டா 20 ரூபா.
சாதாவுக்கும் ஸ்பெஷலுக்கு என்ன வித்தியாசம்?
ஒரு நாள் தான்.
என்னது ஒரு நாளா?
அக்கா வாங்கிட்டு போக்கா. அக்கா நின்னுக்கா, வாங்கிட்டு போக்கா. நமக்கு பயங்கரமான கோவம் வருதா? கோவத்தை கட்டுப்படுத்த ஒரு யோசனை சொல்றேன். எதில் இருக்கிற நம்மளோட சின்னவங்க அப்படின்னா 10 வரைக்கும் எண்ணிட்டு பேசுங்க. எதில் இருக்கிற நமக்கு சமமானவங்க அப்படின்னா 30 வரைக்கும் எண்ணிட்டு பேசுங்க. எதில் இருக்கிற நம்மளோட பலசாலி அப்படின்னா 100 வரைக்கும் எண்ணிட்டு பேசுங்க. அதுவே எதில் இருக்கிறது உங்க பொண்டாட்டி அப்படின்னா எண்ணிக்கிட்டே இருங்க, நிறுத்திடாதீங்க.
கஞ்சி வேணுமா கஞ்சி?